மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவிலில் சத்தியவானன் வாய்க்காலில் மயிலாடுதுறையிலிருந்து பாதாள சாக்கடை கலப்பதை கண்டித்து மக்கள் மசோதா கட்சி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மக்கள் மசோதா கட்சி நிறுவனர் மாயா வெங்கடேசன் தலைமை வகித்தார். மாநில செயலாளர் ரூபன் முன்னிலை வகித்தார். சத்தியவானன் வாய்க்காலில் பாதாள சாக்கடை கழிவுநீர் கலப்பதால் குடிநீர் பாழ்படுகிறது என்றும் ஆடு மாடுகளை குளிப்பாட்ட முடியவில்லை என்றும் அதனால் பாதாள சாக்கடை கழிவுநீர் சத்தியவானன் வாய்க்காலில் கலப்பதை தடை செய்ய வேண்டும் என முழக்கமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட ஐநூறு பேர் கலந்து கொண்டனர். நிறைவாக மாவட்ட செயலாளர் சிவசக்தி நன்றி தெரிவித்தார்.
இந்த பாதாள சாக்கடையை மிகப்பெரிய மாநிலத்திலிருந்து தான் செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை. மயிலாடுதுறையிலிருந்து சில பேர் என்னை சொல்வார்கள், நீங்கள் சட்டமன்றத்துக்கு நில்லுங்கள், பாராளுமன்றத்துக்கு நில்லுங்கள். நான் நின்னதே இந்த சாக்கடைக்காக தான். எது செய்தாலும் ஒரு அதிகார பணத்தை நான் போடுகிறேன். அதை சட்டப்பூர்வமாக நான் பயிலா கொடுத்துள்ளேன். அதற்காக மிகப்பெரிய உயர்ந்த நீதிமன்றத்திலிருந்து எனக்கு வாழ்த்துக்கள் கிடைத்தது. ஒவ்வொரு நான் சின்ன வயதிலிருந்து மாணவர் மாணவர்களுக்காக குழந்தைகளுக்காக செய்கின்ற உதவி ஏன் செய்கின்றேன் தெரியுமா? இந்த பரசலூரில் உள்ள மாணவன் மாயா வெங்கடேசன் மாறி இந்த குழந்தைகள் செய்ய வேண்டும். மரியாதை எத்தனை பேர் சொந்த பணத்தை போட்டு செய்தாலும் அது இருக்காது. அந்த சின்ன அவன் நினைச்சிட்டீங்க. நம்மளுடைய தொகுதிக்கு மிகப்பெரிய திட்டங்கள்லாம் நூறு கோடி இருநூறு கோடி எல்லாம் வந்திருக்கு. ஆனா முக்கியமான திட்டம் எதை பார்த்து ஆராய்ந்து எந்த முதல்வர்கள் வந்தாலும் அதற்காக நிதி ஒதுக்கிறார்கள். சுகாதாரத்தை வளர்க்க வேண்டிய ஒழிய சுகாதார மயிலாடுதுறை பாதாள சாக்கடை விஷயமாக ஆர்ப்பாட்டத்திற்கு அனைவரும் ஒத்துழைத்தார்கள். நான் இது வந்து ஒரு இருபது வருஷமாக மோசமான நிலையில் போய் கொண்டிருக்கிறது. அனைத்து மக்களும் இதை என்னிடம் வந்து வலியுறுத்ததனால் நானும் இதில் பல முறை சென்று நான் மாவட்ட ஊராட்சி குழு ஊராட்சி குழு இருக்கும் பொழுது அதை ஆட்சியரிடம் சொல்லி உரிய நடவடிக்கை எடுத்து அந்த சாக்கடை வராமல் தடுத்தேன். அதற்கப்புறம் அது ஒரு இரண்டு இரண்டு வருஷ காலம் வரவில்லை. மறுபடியும் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து கொண்டிருக்கின்றது. மிக மோசமான நிலையில் வந்திருக்கு. உண்மையிலேயே ஆட்சி ஆளுகிறவர்கள் அவர்களிடம் கொண்டு ஒரு ஒரு மக்கள் பிரதிநிதிகள் கொண்டு போய் சென்று கொடுத்தால், அந்த அறிக்கையை கொடுத்தால் கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. ஆனால் யாரும் அதை செய்யறதில்லை. இதுதான் உண்மை. முக்கிய விஷயம் விஷவாயு ஒரு பாதாள சாக்கடை மயிலாடுதுறை என்று பாருங்கள். பதிலா மயிலாடுதுறை ஃபுல்லாக உள்ள உடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வாய்க்கால் தண்ணி அப்படியே பன்னீர் மாதிரி இருந்த தண்ணி, நாங்கள் குளிச்சிருக்கோம். பல விவசாயிகள் பாதித்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த ஆடு மாடுகள் வெளியூர்லேருந்து திருக்கடையூர் போகும்பொழுது அந்த வாய்க்காலை குளித்தவர்கள் தெரியாமல் குளித்துக்கிறாங்க. அதில் நிறைய நோய் வந்துடுது. இது இப்படியே போனால் பல உயிர்கள் நாசமாகிவிடும். இப்பொழுதே நோய்கள் வந்துவிட்டது. அதனால தான் நான் இந்த இருபத்தொம்பது வருஷம் நான் மக்களுக்கு சேவை செய்தாலும் எனக்கு மனநிறைவே இல்லை. இதை எப்படியாவது நம்ம தடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும் சொல்லி இந்த ஆர்ப்பாட்டம் மூலியமாக சொன்னாலும் அந்த திட்டத்தை நான் நல்ல ஒரு இன்ஜினியர்களிடம் நல்ல அதை மீண்டும் அது சாக்கடை அதில் வராத அளவுக்கு அந்த கான்ட்ராக்டர்களை சந்த அவர்களிடமும் வழங்க வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய தரமாக.